நாங்கள் எவ்வளவோ வந்து காமாக வந்து போராட்டம் பண்ணி நாங்கள் கொடுங்க கொடுங்கன்னு சொல்கிறோம். TAMIL NADU கவர்மெண்ட்லேருந்து எந்த சப்போர்ட்டும் இல்லை. First thing. Second பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து கேதர் பண்ணியிருக்காங்க. பொலிட்டீஷியன், அதாவது நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிங்க வந்து யாருமே வந்து எங்ககிட்ட என்ன குறையுமே கேட்கல. போலீஸ்காரங்க வந்து பேசுகிறாங்க. போலீஸ்காரங்க என்ன டிசைட் பண்ண முடியும்?
நல்லூர்ல இருக்கவங்களுக்கு தீர்ப்பு வர வரையும் இங்க போராட்டம் நடந்துட்டே தான் இருக்கும். எவ்வளவு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க நடத்துவோம். தமிழர்களுக்காக நாங்க உயிரை கொடுப்போம். என்ன வேணா பண்ணுவோம்.
இந்த எங்க போராட்டம் தொடரும். jallikattu தடுக்கணும், பீட்டாவை தடை செய்யணும்.
சார், இங்கே வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு போராட்டமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. மக்கள், அதாவது மாணவர்கள், யங்ஸ்டர்ஸ் முக்கியமாக இங்கே கூடியிருக்காங்க. இது ஒரு பெரிய உதாரணமாக எடுத்துக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் சரி, TAMIL NADU கவர்மெண்ட்டும் சரி, கண்டிப்பாக jallikattu வேணும். இல்லைன்னா என்ன பண்ணுன்றதை பின்னாடி பார்ப்பீங்க.
2 நாளா இங்க நாங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னி வரைக்கும் கவர்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. 4 நாள் மட்டும் இல்ல, 40 நாள் ஆனாலும் இங்க தான் உட்காருவோம். We want jallikattu.
நாங்க jallikattu வெறும் கலாச்சாரத்தை காப்பாற்றணும் மட்டும் பண்ணல, எங்களுடைய ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்காகவும் பண்றோம். இது இப்படியே போகும். நாங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இது ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வருவோம். We support jallikattu.